செங்கதிர் ஊர் வந்து சூளகிரி பக்கம். ஏற்கனவே எங்களுக்கு ஒரு லேப்டாப், ரெண்டு லேப்டாப்பு, ரெண்டு செல்போனு, ஒரு பைக்கை திருட்டு போன கேஸ் ஒன்று. அதில் இவனை தேடிட்டு இருக்கும்போது இப்போ இவனை செக்யூர் பண்ணியிருக்கோம். செக்யூர் பண்ணி அதில் வந்து எங்களோட அந்த எங்கிட்ட எங்கள் லொக்கேஷன் எங்களை திருட்டு போன அந்த பைக்கு, ரெண்டு லேப்டாப்பு, ரெண்டு செல்ஃபோனை நாங்கள் வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கோம். அதோட சேர்த்து இவன் ஏற்கனவே இப்போ களவு எடுத்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி செல்ஃபோனு, ஒரு ஆறு ஏழு லேப்டாப்பு, இப்போ கூட ஒரு பைக்கு. இப்போ நாங்கள் இது வரைக்குமே வந்து அவன்கிட்ட வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கோம். இப்போ ரெக்கவரி பண்ணிட்டு இப்போ இவனை ரிமாண்டுக்கு அனுப்புகிறோம். இந்த பொருட்களை வந்து உரியவங்ககிட்ட ஒப்படைக்க போகிறோம். செங்கதிர் ஊர் வந்து சூளகிரி பக்கம். ஏற்கனவே எங்களுக்கு ஒரு லேப்டாப், ரெண்டு லேப்டாப்பு, ரெண்டு செல்ஃபோனு, ஒரு பைக்கை திருட்டு போன கேஸ் ஒன்று. அதில் இவனை தேடிட்டு இருக்கும்போது இப்போ இவனை செக்யூர் பண்ணியிருக்கோம். செக்யூர் பண்ணி அதில் வந்து எங்களோட அந்த எங்கிட்ட எங்கள் லொக்கேஷன் எங்களை திருட்டு போன அந்த பைக்கு, ரெண்டு லேப்டாப்பு, ரெண்டு செல்ஃபோனை நாங்கள் வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கோம். அதோட சேர்த்து இவன் ஏற்கனவே இப்போ களவு எடுத்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி செல்ஃபோனு, ஒரு ஆறு ஏழு லேப்டாப்பு, இப்போ கூட ஒரு பைக்கு. இப்போ நாங்கள் இது வரைக்குமே வந்து அவன்கிட்ட வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கோம். இப்போ ரெக்கவரி பண்ணிட்டு இப்போ இவனை ரிமாண்டுக்கு அனுப்புகிறோம். இந்த பொருட்களை வந்து உரியவங்ககிட்ட ஒப்படைக்க போகிறோம்.
தொடர் திருட்டில் ஈடுபட்ட வாலிபர் கைது, இருபத்தைந்து செல்போன்கள், ஏழு லேப்டாப்புகள், இரண்டு பைக்குகள் பறிமுதல். ஒசூர் ஹட்கோ காவல் நிலைய போலீசார் நகர பகுதியில் ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் வந்த ஒரு வாலிபரை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணான பதில்களை போலீசாரிடம் கூறியுள்ளார். அவர் மீது சந்தேகம் அடைந்த போலீசார் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் விசாரணையில் அந்த வாலிபர் செங்கதிர் இருபத்தாறு என்ற சங்கர் என்பதும் ஓசூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடுகள், தனி நபர்கள் தங்கும் வாடகை வீடுகளை குறிவைத்து வீட்டில் யாருமில்லாத நேரத்தை பயன்படுத்தி அங்கிருக்கும் செல்போன்கள், லேப்டாப்புகள் மற்றும் விலையுயர்ந்த இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றை திருடி வெவ்வேறு இடங்களில் அடகு வைத்து அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை ஜாலியாக செலவு செய்து வந்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து போலீசாரின் விசாரணை நடத்தி அடகு வைக்கப்பட்ட இடங்களில் ஆய்வு செய்து இருபத்தைந்து செல்போன்கள், ஏழு லேப்டாப்புகள், இரண்டு இருசக்கர வாகனங்கள் என சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட செங்கதிரை ஹட்கோ போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறைக்கு அனுப்பி வைத்தனர்.